Hi everybody, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கொண்டக்கடலை வச்சு ஒரு டிஃபன் செய்ய போகிறேன். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இதில் புரோட்டீன் சத்து நல்ல நிறைய இருக்குது இதில். அதனால நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கும் வயசானவங்களும் சாப்பிட்லாம். எங்கள் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கொண்டக்கடலை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இதில் ஒரு கப் கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சு ஒரு நாள் இல்லை மூணு நாள் ஊற வச்சுருக்கேன். அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு தண்ணி ஃபஸ்ட்டு டே நம்ம தண்ணி ஊற வச்சு நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். காலையில் அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதே பாத்திரத்தில் ஒரு மூடி போட்டு வச்சிருங்க. செகண்ட் டே அதை ஓப்பன் பண்ணி அதை அப்படி குலுக்கி விட்டு வைக்கணும். திருப்பியும் தேர்ட் டே வந்து நீங்கள் இது மாதிரி குலுக்கி விட்டு வச்சிட்டிங்கன்னா இது மாதிரி முளை கட்டிடும். இது முளை கட்டும் மீது இது ரொம்ப சத்து நம்மளுக்கு. அதே மாதிரி இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்து வச்சேன் தாளிக்கிறதுக்கு. மூணு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். சிறிதளவு கருவேப்பிலை வச்சிருக்கேன். ஒரு மூணு தேங்காய் பத்தை அளவு துருவி வச்சிருக்கேன். உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும் தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. கொண்டக்கடலையை வேக வைக்கிறேன். தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கணும். சால்ட் வந்து ஒரு டீஸ்பூன். ஒரு நாலு விசில் விடணும் இந்த கொண்டக்கடலையை வேக வைக்கிறதுக்கு. கொண்டக்கடலை நல்லா வெந்துச்சு, இப்போ எடுத்துட்டேன். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ பாருங்க எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். அடுத்தது வரமிளகாய், இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது சிம்பிளான டிஷ் தான், இது சீக்கிரமே பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம்.
இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்குங்க. இது ரொம்ப சத்து இருக்கு இந்த கொண்டக்கடலையில். எக்ஸசைஸ் பண்ணுறவங்களும் இந்த கொண்டக்கடலையை சாப்பிடலாம், அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ சூப்பரான கொண்டக்கடலை டிஃபன் ரெடி. பாருங்க, சூப்பரான ஈவினிங் டிஃபன் கொண்டக்கடலை செஞ்சுருக்கேன். வாங்க சாப்பிடலாம். நல்லா இருக்கு. இந்த மழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஈவினிங் டிஃபனாக. Thank you for வாட்சிங்.